ஓம் சாந்தி. எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? இப்போ கோவையில் கல்லூரி மாணவிக்கு நடந்த ஒரு பாலியல் அத்துமீறல் தான் இன்றைக்கி இந்தியா ஃபுல்லாக பேசப்படும் பொருளாக இருக்குது. அந்த சகோதரி வந்து தன்னுடைய ஆண் நண்பரோட நள்ளிரவு 11, 11:30 மணிக்கு கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு கிரவுண்ட், ஆள் நடமாட்டம் இல்லாத கிரவுண்டில் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சைடு வந்த 3 பேர் கார் கண்ணாடியை உடச்சி அவரை, அந்த ஆண் நண்பரை தாக்கி அந்த பெண்ணை கடத்திட்டு போய் காட்டுக்குள்ளே போய் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஆண் நண்பர் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ தேடிட்டு இருக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் யாருன்னு அடையாளம் கண்டுட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் பிடிக்கல. ஏன்னா சுற்றி ஒரு 100 மீட்டர் சுற்றளவில் எங்கேயுமே சிசிடிவி கேமரா இல்லாதது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது யாருன்னு கண்டுபிடிக்கிறது. ஆக்சுவலாக இந்த பாலியல் ரீதியான குற்றங்கள் வந்து தினசரி செய்தியாக அங்கொன்று இங்கொன்னாக டெய்லியும் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சமீபமாக பார்த்திங்கன்னா ஒரு சகோதரி அவங்க ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பையனை லவ் பண்ணியிருக்கிறாங்க. பொண்ணு வீட்டில் அந்த பையனை கண்டித்த உடனே அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். பட் அந்த பையனுடைய தங்கச்சியும் இந்த பொண்ணும் கிளாஸ்மேட். ஸோ இவங்க ஒன்றாவே தான் படிக்கிறாங்க, காலேஜும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகுது. குழந்தை பிறக்கிறதுக்கு பார்க்கறதுக்காக அம்மா கிட்ட நான் இன்டர்வியூக்கு போகிறேன்னு போய் சொல்லிவிட்டு இந்த பொண்ணு வந்திருக்கிறா. கடைசியில் சாயங்காலம் ஆகியும் வரலை. அப்போ தான் போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. அப்போ செல்ஃபோன் சிக்னலை பார்க்கும்போது ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது, நிர்வாணமாக எரிந்த ஒரு பெண் உடல் கிடைக்கிது. ஸோ அந்த பொண்ணு தான் இதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே பெண்ணை பார்க்க அந்த பெண்ணுடைய அண்ணனுடைய ஃப்ரெண்டும் வந்திருக்கிறாங்க. அதாவது இந்த பொண்ணை லவ் பண்ணா இல்லையா, அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்கிறாங்க. அவங்க அப்படியே பேசிட்டு சரி நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் விடுறோம் அப்படின்ட்டு அழைச்சிட்டு போனாங்களாம். அதுவும் 2 பசங்க. ஸோ ட்ரிபிள்ஸில் போயிருக்குது அந்த பொண்ணு, டூ வீலரில். அப்படியே காட்டுக்கிட்டுட்டு போய் இந்த மாதிரி பாலியல் அத்துமீறல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் பீர் பாட்டில் இதெல்லாம் இருந்திருக்குது. போகிற வழியில் தான் பீர் பாட்டிலே வாங்கினதாகவும் போலீஸ் தெரிவிச்சிருக்குது. அதனால் எல்லோருக்கும் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல, அந்த பொண்ணு சம்மதத்தோடு தான் போச்சா அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அதே மாதிரி இன்னொரு சம்பவம் பார்த்திங்கன்னா, ஒரு பெண் கணவனை இழந்து இருக்கிறாங்க. ஸோ 2 வருடம் முன்பு கணவன் இறந்துருக்கிறாங்க அந்த சகோதரிக்கு. அவங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்ணும் பொழுது அங்கே இருக்கிற ஒருத்தரோட பழக்கம், அவரும் வந்து மனைவியை பிரிஞ்சு வாழறார் கருத்து வேறுபாடின் காரணமாக. அப்போ இவங்க தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்திருக்கிறாங்க. ஒரு டைமுக்கு அப்புறம் திருமணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது வாதமாக மாறுது. அப்படி ஒரு நாள் வந்து அது அவர் கொலையே பண்ணிடுறாரு அந்த பெண்ணை. அந்த பெண்ணுக்கு வந்து 12வது வகுப்பு படிக்கிற மகனே இருக்கிறாங்க.
ஸோ காதலில் வந்தாலும் பிரச்சனை வருது, கள்ளக்காதலில் வந்தாலும் பிரச்சனை வருது. ஏதோ ஒரு விதத்தில் அது பயங்கரமான ஆபத்தை எடுத்துகிட்டு வர்றதை நம்ம பார்க்குறோம். அதனால தான் காம மகாசத்ரு அப்படின்னு கீதையில் சொல்லப்பட்டிருக்கும். ஆக்சுவலாக எல்லா மதத்துலேயுமே இருக்கும், கீதையில் நேரடியாகவே சொல்லப்பட்டிருக்கும். ஏன்னா நிறைய இந்த பாலியல் குற்றங்கள் நடக்கும்போது அந்த நிர்பயா கொலை வழக்கு தொடங்கி எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா அவங்க காதலனோடு இருந்திருக்கிறாங்க, அன்டைமில் இருந்திருக்கிறாங்க, அந்த காதல் அல்லது காம உணர்வில் இருந்திருக்கிறாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்குது. ஏன்னா அப்படி இருந்தால் தான் அந்த மாதிரி அன்டைம் ஒதுக்குப்புறமான இடம் இங்கெல்லாம் போக போகிறாங்க. ஆனால் அதே மாதிரி இடத்துல தான் சமூக விரோதிகளுமே இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் அங்கே போகிறாங்க. ஆனால் இது என்ன ஒரு விஷயம்னா, காமம் பாவம்னே நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ ஒரு பாவத்திற்கான தண்டனை கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஒன்று, இந்த மாதிரி சம்பவங்களில் வர மாதிரி காதலனால் வெட்டி கொல்லப்படுறது, அல்லது இந்த மாதிரி சமூக விரோதிகள் மூலமாக கடத்தப்பட்டு இந்த மாதிரி விஷயங்கள். இப்போ சமீபமாக பெங்காலில் கூட ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவிக்கு அதே மாதிரியே நடந்துச்சு, ஆண் நண்பரோடு போயிட்டு இருக்கும்போது தான். ஸோ அதே மாதிரி சமீபமாக ஒரு அரசு ஊழியரை வந்து கள்ளத்தொடர்பில் இருக்கிற ஒரு பெண் வந்து ஃபோனில் மிரட்டுறா, இந்த மாதிரி நீ காசு கொடு, இல்லாட்டினா நீ நானும் தனிமையில் இருந்த வீடியோலாம் இருக்குது, நான் உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் அப்படின்ட்டு. அவர் வந்து நீ காசுக்காக தான் பண்ணணும், ஆமாம் காசுக்காக தான் எல்லாமே அப்படின்னா. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு நம்பிக்கை துரோகமாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனாலும் அவர் செய்ததும் தவறு தானே இல்லையா? மனைவி இருக்கும்போது கள்ள தொடர்பில் இருக்கிறது. ஸோ இதற்கான தண்டனை தவறான நபர்கள் மூலமாக தான் கொடுக்கப்படும். ஆக்சுவலாக ஜென்ரலாக பசங்க தான் பொண்ணுங்களை வந்து இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணுவாங்க. இங்கே பெண்ணே பிளாக்மெயில் பண்ணுறா. ஸோ பையனா பெண்ணான்றது முக்கியம் இல்லை, யார் பலகீனமாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தண்டனை ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். இங்கே பலகீனன்றது காமம். உண்மையிலே நம்ம பிறக்கும்போது ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியம். அந்த கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறக்கிறதா சொல்கிறாங்க இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருமே பிறக்கும் பொழுது நம்மளுடைய புண்ணிய கணக்கோடு தான் பிறக்கிறோம். ஆனால் எல்லோருக்கும் அந்த சொத்து கிடைக்குதா? இல்லை, 18 வயதுக்கு மேலே தானே சொத்து கிடைக்கும். அது 18 வயதுன்றதை விட அப்பா அம்மா இறந்த பிறகு அப்போ தான் அதை பற்றியே யோசிப்பாங்க. ஆனால் அது எல்லோருக்கும் கிடைக்குதான்னா கிடைக்கிறது கிடையாது. பெரும்பாலும் நல்லவர்கள் ஏமாற்றப்படுவாங்க. ஆனால் நல்லவர்கள்ன்றது இந்த மனசாட்சிப்படி நடக்கிறது இந்த மாதிரி விஷயத்தில். ஆனாலும் காமம் போன்ற விஷயத்தில் தவறு செய்யும்போது அவங்க நல்லவர்களாகவே இருந்தாலும் அவங்களுக்கு சொத்து கிடைக்காது. பெரும்பாலும் காமத்தின் மூலமாகவே உங்களுடைய புண்ணிய கணக்கு அழிக்கப்படுது. புண்ணிய கணக்கு இருக்கும் வரை தான் அது உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி உங்கள் கூட இருந்து துரோகம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனாலும் உங்களுடைய பாவத்திற்காக தான் அது நடக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அந்த மாதிரி குறிப்பாக காமம் சார்ந்த எதுவுமே உங்கள் மைண்டில் வரவே விடலைன்னா உங்களுக்கு அந்த சொத்து கிடைக்கும்.
ஒன்று, அந்த மாதிரி மோசமான நபர்கள் உங்கள் கூடவே இருந்தால் கூட அதுக்குள்ளே அவங்க இறந்துருப்பாங்க, அல்லது வேறு எதையோ நோக்கி போயிருப்பாங்க. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். ஆனால் உங்களுடைய புண்ணிய கணக்கு காலி ஆயிடுச்சுன்னா நீங்கள் தலைகீழ நின்னாலும் உங்களுக்கு அந்த சொத்து கிடைக்காது. ஸோ அதை கிடைக்கணும்னு நீங்கள் எடுத்து வைக்கிற அடுத்தடுத்த முடிவு உங்கள் உயிருக்கே கூட உலையாக முடியலாம். ஸோ மேலோட்டமாக பார்க்கும்போது நிறைய ஆபாசமான விஷயங்கள் இருக்குது, கலாச்சாரம் கெட்டு போயிடுச்சு, சோஷியல் மீடியா வந்துடுச்சு, இது இல்லாமல் போதைப்பொருள் அது வேறு புழக்கத்தில் நிறையா இருக்குது, இதெல்லாம் காரணம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட அதே நேரத்தில் பயங்கர கட்டுப்பாடும் இருக்க தானே செய்யுது இல்லையா? எங்கே பார்த்தாலும் சிசிடிவி கேமரா இருக்குது, சட்டங்கள் கடுமையாக இருக்குது, இவ்வளவுக்கும் மத்தியில் இது நடக்குது. சப்போஸ் சிசிடிவி கேமராவே இல்லை, போலீஸ் ஸ்டேஷனே இல்லை அப்படின்னா, இன்டர்நெட்டே இல்லை, கரண்ட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மனிதர்களுடைய அந்த வக்கர புத்தி என்னென்ன பண்ணுன்னு யோசிச்சு பாருங்கள். இது எல்லாம் இந்த மாதிரி காலம் கூடிய விரைவில் வரப்போகுது. கரண்ட் இல்லாமல், இன்டர்நெட் இல்லாமல், போலீஸ் ஸ்டேஷன், சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லாத காலம் வெகு சீக்கிரத்தில் வரப்போகுது. ஏன்னா உலகழிவு வரப்போகுதுன்னு எல்லோருமே இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி இதெல்லாம் நடக்கும். ஜென்ரலாக இந்த யுத்தம்லாம் நடக்குது அப்படின்னா ஒரு விஷயம் கண்டிப்பாக பேசப்படும், அந்த மிலிட்ரிக்காரங்க அந்த நாட்டு பெண்கள்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது. ஏன்னா அவன் வந்து உயிரையே எடுக்க வந்திருக்கிறான், அதுவே அவனுக்கு பாவம் இல்லைன்னும் போது இது அவனுக்கு பாவமாக கண்டிப்பாக தெரியாது. ஆனால் அந்த நேரத்துலேயும் உங்களை எது தெரியுமா பாதுகாக்கும்? ஏன்னா சுற்றி யாரும் உங்களுக்கு வாதாட யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு சாய்ஸ், அந்த மாதிரி நபர் கண்ணில் படலைன்னா நீங்கள் தப்பிச்சிங்க. அப்படி அந்த மாதிரி நபர் உங்கள் பக்கத்தில் வர வைத்ததே உங்களுடைய காம எண்ணங்கள் தான். லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, அப்படியே காசே நினச்சா காசு வரும், அது வருதோ இல்லையோ இது கண்டிப்பாக வரும். ஸோ அந்த மாதிரி பாலியல் குற்றத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கணும்னா காமம் சார்ந்த எண்ணங்களே உங்களுக்கு இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட நபர் உங்கள் தொடர்பில் வரவே மாட்டாங்க. அது ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். இன்னும் ஒருபடி மேலே போனால் கடவுள் சொல்கிறாரு, அது எப்படி இன்றைக்கி எல்லாருமே காமத்தில் தான் மூழ்கி இருக்கிறாங்க. அப்போ அதிலிருந்து விலகிறதுக்கான வழியை கடவுள் சொல்கிறார். ஸோ அதை ஃபாலோ பண்ணி காமம்னா என்னன்னே தெரியாத நிலையில் நீங்கள் இருக்கும் பொழுது ஒருவேளை தவறான கண்ணோட்டம் உடையவர்கள் உங்கள் தொடர்பில் வந்தால் அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறதே அவங்க கண்ணுக்கு தெரியாதுன்னு கடவுள் சொல்கிறார். இதுக்கு மேலே என்ன வேணும்? ஏன்னா நம்ம பல ஜென்மமாக நிறைய பாவம் செஞ்சிட்டோம். அந்த பாவத்துக்கான தண்டனையெல்லாம் இப்போ கிடைச்சாகணும் இல்லையா? அப்போ இப்போ இன்னும் நிறைய, அப்போ பழைய ஜென்மத்தில் நான் பாவம் செஞ்சேன்னு நான் எப்படி நம்புறது? இப்போ அதற்கான தூண்டுதல் இருக்கும், அதே பாவத்தை செய்வீங்க, குறிப்பாக காமத்தில் மூலமாக. ஸோ அந்த தூண்டுதல்லேருந்து உங்களை தற்காத்துக்கிட்டாலே நீங்கள் தப்பிச்சிடுவீங்க. ஸோ கடவுள் சொல்கிறாரு, இது 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் 2100 வருடம் காமம்னா என்னன்னே தெரியாமல் தான் மனிதர்கள் இருந்தாங்க, தேவதையாக இருந்தாங்க. அவங்கள தான் இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றோம். அவர்கள் வாழும்போது இந்த பாரத பூமி சொர்க்கமாக இருந்தது.
அடுத்த 2500 வருடத்தில் அவர்களே மறுஜன்மம் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக காமத்தில் விழுறாங்க. அதுக்கு காரணம் தன்னை அழியக்கூடிய உடம்புன்னு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. இதுதான் காமத்தில் விழுவதற்கும், காமத்தில் விழும்பொழுது மனம் மயங்குது இல்லையா, அப்போ தெளிவாக முடிவு எடுக்காது. அப்போ தான் கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாமே வருது. பாருங்கள், இந்த கொலை எல்லாமே காமத்தில் ஆரம்பித்து தான் அங்கே போய் கொலையில் முடியுது. ஸோ அதனால் கடவுள் சொல்கிறாரு, உடல் அப்படிங்கிற உணர்வு இருக்கும்போது, உடலை பார்க்கும்பொழுது தான் உங்களுக்கு காமம் வரும். ஆனால் சொர்க்கத்தில் இருந்தவர்கள் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆனால் காமம்னா என்னன்னே தெரியாமல் எப்படி இருக்க முடிஞ்சது அவங்களால அப்படின்னா, அவர்களுடைய கவனம் அழியக்கூடிய உடலின் பக்கம் இருக்காது, இந்த உடலை இயக்கக்கூடிய அழிவற்ற ஆத்மா பக்கம் போகும். ஆத்மான்றது உயிர். அது புருவ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கினால்தான் இங்கே பொட்டு வைக்கிற பழக்கம் இருக்குது. ஸோ தன்னையும் ஆத்மான்னு உணர்ந்து பிறரையும் ஆத்மாவாகவே பார்ப்பாங்க. ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, அனைத்து காரியத்தையும் செய்யுது அப்படிங்கிறது சதா அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்மான்றதை மறக்கும் பொழுது தான் வெளி உலக கவர்ச்சியில் மயங்குறாங்க. அது வரைக்கும் ஆனந்தம் உள்ளுக்குள்ளே இருந்தே வரும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். அதை தேடி வெளியில் போக தேவையில்லை. எப்போ உள்ளுக்குள்ளே வந்த ஆனந்தத்தை இழந்துட்டாங்களோ, அதாவது ஆத்மா நினைக்கிறத மறந்துட்டாங்களோ, அப்போ ஆனந்தத்தை வெளியில் தேடுறாங்க. அது எல்லாமே புத்தியை மயக்கக்கூடிய விஷயம். ஸோ அதனால் தவறான முடிவு எடுத்து நிறைய பாவம் செய்வாங்க. காமம்தான் எல்லாத்துக்கும் பிள்ளையார் சுழி. ஸோ அந்த தவறு வந்து மற்ற பாவத்திற்கான கதவை திறந்து விடுற மாதிரி காமம்ன்றது. காமம் ஒரு மனிதனுக்குள்ளே வந்துடுச்சுனாலே அவனுடைய குணமெல்லாம் படிப்படியாக மாற ஆரம்பிக்கும். அதனால தான் அப்பா அம்மா கிட்ட அன்பாக இருக்கிற பையன் திருமணமானவொடனே அப்பா அம்மாவையே அடிக்க ஆரம்பிப்பான். ஸோ அந்த காமத்தின் போதை அவனை வந்து புத்தியை பேதலிக்க வைக்கும். ஸோ அப்படி உங்களுடைய புத்தி பேதலிக்கும் போது உங்களை சுற்றி அந்த வைப்ரேஷன், உங்களுடைய காமத்தின் எண்ணங்கள் வைப்ரேஷனையே ஒரு அசாந்தி நிரம்பியதாக மாற்றும். அப்போ அசாந்தி நிரம்பிய மனிதர்கள் உங்கள் பக்கம் ஈர்க்கும் அது இல்லையா? அவனும் அதே மாதிரி அசாந்தியில் இருப்பான். ஸோ அசாந்தி அசாந்தியை நோக்கி இழுக்கும். ஸோ அப்போ தான் இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் நடக்குது. ஸோ இதனுடைய ஆழமான ரகசியத்தை தெரிஞ்சுட்டு உங்களையும் தற்காத்துக்கோங்க அப்படின்னு கடவுள் சொல்கிறார். அதுக்கு நாம் பண்ண வேண்டியதெல்லாம் இப்போ மறுபடியும் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைவு செய்யுங்கன்றார். அவர் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்கார். ஆத்மா பூர்வ மத்தியில் நட்சத்திரம் மாதிரி இருக்குது. கடவுள் என்ன சொல்கிறார்? உடம்புன்னு ஒன்று இருக்கிறதே மறந்துடுங்க, வெறும் ஒளியாகவே உங்களை உணருங்க, யாரை பார்த்தாலும் ஒளியாகவே பாருங்க. அடுத்தது அந்த ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மா செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரம் மாதிரி இருக்காரு. ஸோ செவ்வானத்தில் நட்சத்திரம் மாதிரி சதா நினைவு பண்ணிக்கிட்டே இருங்கன்றார். ஆனால் இதை தினம் தினம் உங்களுக்கு யாராவது எச்சரிக்கை கொடுக்கணும்.
இதை நீங்கள் பல வருஷம் தினம் தினம் கேட்டாலும் ஒரு செகண்டு காமத்தை தூண்டக்கூடிய விஷயம் உங்களை அப்படி விழ வச்சிடும். அப்போ கேட்டதை அசை போட்டுக்கிட்டே இருக்கணும், தினம் தினம் நம்மக்கிட்ட சொல்லணும். அதை சொல்கிறதுக்கு தான் கடவுள் வந்திருக்கிறார். ஒரு வயோதிகர் உடலில் கடைசின்னு ஒரு வருடம் அந்த வயோதிகருக்கு பிரம்மான்னு பேர் வைக்கிறார். அந்த பிரம்மா வாய் வழியாக இந்த ஞானத்தை கேட்குறவங்க தான் பிரம்மா குமார் குமாரிகள். ஸோ இறைவன் கொடுக்குற ஞானம் முரளின்னு சொல்லுவோம். எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தில் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஏன் கடைசி 100 வருடம் இறைவன் இந்த ஞானத்தை கொடுக்குறார் தெரியுமா? கலியுகம் அழிந்து மீண்டும் இதே பூமி சத்தியுக சொர்க்கமாக போகுது. ஸோ யாரெல்லாம் காமத்தை வென்றார்களோ அவர்கள் தான் வருவார்கள். கண்டிப்பாக கோடியில் ஒரு சிலர் தான் இந்த ஞானத்தை எடுத்து அதன்படி நடப்பாங்க. அதனால தான் சொர்க்கத்தின் பாதை இடுகலானது, ரொம்ப அற்பமானவர்கள் சொற்பமானவர்கள் மட்டுமே வருவார்கள் அப்படின்ட்டு எல்லா மதத்துலேயுமே சொல்லப்பட்டிருக்கும். அந்த சொர்க்கத்தில் காமம்னா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரி இடத்துல தான் உங்களுக்கு அழகான மனைவி இருந்தாலோ அழகான சகோதரி அல்லது மகள் இருந்தாலோ நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இங்கே அழகாகவே இல்லாட்டினா கூட நிம்மதியாக இருக்க முடியாத மாதிரி உலகம் மோசமாயிடுச்சு இல்லையா? 80 வயது பாட்டியை விட்டு வைக்க மாட்டுறாங்க, 8 மாத குழந்தையை விட்டு வைக்க மாட்டுறாங்க, ஆண் குழந்தையும் விட்டு வைக்க மாட்டுறாங்க இல்லையா? ஸ்கூலில் பெண் ஆசிரியை சின்ன குழந்தைக்கிட்ட தப்பாக நடக்கிற விஷயம் வெளிநாடுகளில் அதிகமாக வரும், இங்கேயுமே இப்போ வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அப்பா அம்மா காமம் இல்லாமல் இருந்தால்தான் குழந்தையும் முன் ஜென்மத்தில் காமத்தில் மூழ்கி தான் வந்துருக்குது. ஆனால் அப்பா அம்மா இங்கே காமத்தில் மூழ்க மூழ்க அந்த குழந்தைக்கு அந்த வைப்ரேஷன் காம உணர்வு தூண்ட ஆரம்பிக்கும். ஸோ அப்பா அம்மா தூய்மையாக இருந்தாங்க, குறிப்பாக காமம் சார்ந்த எண்ணமே இல்லாமல் இருந்தாங்கன்னா குழந்தையும் அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு அந்த முன்ஜென்மத்து பதிவை அழிப்பதற்கு அது உதவியாக இருக்கும். அவர்களையும் இந்த பிரம்மகுமாரிகள் ஞானத்தை கேட்க வைங்க. ஏன்னா இது ஒன்று தான் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நமக்கு உண்மையான பாதுகாப்பு சுயம் பகவான் கொடுக்கிறார். மனிதர்கள் கொடுக்க முடியாது. யார் கொடுக்க முடியும் இல்லையா? இப்போ உக்ரைன், பாலஸ்தீனம் அங்கெல்லாம் நிறைய கொடுமைகள் இழைக்கப்படுது. யார் காப்பாற்ற முடியும்? ஸோ இறைவனை பிடிப்போம், பாதுகாப்பாக இருப்போம், கலியுகத்திலும் பாதுகாப்பாக இருப்போம், பாதுகாப்பு நிரம்பிய சொர்க்கத்துக்கும் போயிடும். உண்மையிலேயே சொர்க்கத்தில் தேவதையாக இருந்ததே நாம தான் அப்படிங்கிற ரகசியத்தை சொல்கிறதுக்கு தான் கடவுள் வந்து மீண்டும் நம்மளை எழுப்பி அங்கே அழைச்சிட்டு போகிறார். நமக்குள்ள அந்த தெய்வீக குணத்தை எழுப்புறார். அந்த முரளி கேட்க கேட்க அந்த தெய்வீக குணத்தை நாமளே விழிப்படைய செய்யலாம். நம்ம முயற்சியில் இருக்குது. இறைவன் வழியை மட்டுமே சொல்வார். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.